அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் மகாலட்சுமிக்கு இவங்களை மட்டும்தான் பிடிக்கும், இதில் நீங்களும் இருக்கீங்களா என்றதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமியின் அருள் இருந்தால் வாழ்வில் எந்த குறையும் இல்லாமல் சுகமாக வாழலாம். ஆனால் அவளின் அருளை பெறுவது அவ்வளவு சுலபம் இல்லை. மகாலட்சுமி அனைத்து இடங்களிலும் தங்குவதும் கிடையாது, அனைவருக்கும் அருள் செய்து விடுவதும் கிடையாது. சில குறிப்பிட்ட பொருட்கள் மனிதர்களை மட்டும்தான் பிடிக்கும். மகாலட்சுமியின் அருள் கிடைக்க வேண்டும் என அனைவரும் விரும்பினாலும் மகாலட்சுமி தனக்கு விரும்புபவர்களிடத்தில் மட்டும்தான் தங்குவாள். அப்படி மகாலட்சுமி விருப்பமுடன் ஆசையாக வாசம் செய்யும் இடங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். மகாலட்சுமிக்கு விருப்பமான இடங்களும் மனிதர்களும். மகாலட்சுமி எப்போதும் உறையும் இடமாக மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, சீப்பு, பழ வகைகள், தேங்காய், வெற்றிலை, பாக்கு ஆகியன விளங்குகின்றன. பெண்கள் விரும்பி அணியும் வளையல், கருகமணி, பீங்கான் ஜாடி ஆகிய இடங்களிலும் நீங்காது இருக்கிறார். அழகு, மனோதைரியம், வேலைத்திறன், தர்ம சிந்தனை மிக்கவர், கோபம் அற்றவர், பெரியவர்களுக்கு பணிவிடை செய்பவர் ஆகியோரிடையே ஆண் பெண் வித்தியாசம் பாராமல் லக்ஷ்மி தேவி இருக்கிறார். காரியத்தை செய்தே தீர வேண்டும் என்ற வைராக்கியமும் செய்து முடிக்க முடியும் என்ற தைரியமும் உடையவர், தெய்வ பக்தி உள்ளவர், நன்றி உள்ளவர். ஐம்புலன்களை அடக்கியவர்களிடம் நித்திய வாசம் புரிகிறாள். சுறுசுறுப்பு மிக்கவர், பெற்றோரை பேணி காப்பாற்றுபவர், அடக்கமுடையவர், அடுத்தவர் மனதை அறியும் திறமை உடையவர், காலத்தை வீணாக்காதவர் ஆகியோரிடம் திருமகள் இஷ்டப்பட்டு வசிக்கின்றாள். உடல் மனம் சுத்தம் உள்ளவர், தியானம் செய்வதில் ஊக்கம் உள்ளவர், பலனை எதிர்பார்க்காது பணிபுரிபவர், மனம் சோர்ந்து போகாதவரிடம் லக்ஷ்மி என்றும் தங்குகிறாள். சாமர்த்தியத்தை வளர்த்து கொள்பவரிடமும் சட்டென்று யோசித்து ஒரு முடிவு எடுத்து சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்பவரிடமும் ஆண் பெண் பாரபட்சமின்றி ஆசையாக லக்ஷ்மி தேவி செல்கின்றாள். குழந்தைகள், பசுக்கள், பிரம்ம ஞானியர், சாதுக்கள், வேதம் தெரிந்தவர், எல்லா உயிர்களிடமும் அன்பு செலுத்துபவரிடம் நீங்காது வாழ்கிறாள். கணவன் மனைவி அன்புடன் வாழும் குடும்பத்தில் நிரந்தரமாக வசிக்கின்றாள். கணவனை எதிர்த்து பேசாத குடும்பமே கோவில். கணவனும் பெரியவர்களும் தெய்வம் என்று நினைக்கும் பெண்ணை அவள் விரும்புகிறாள். வீடு வாசல் பாத்திரம் பண்டத்தை நித்தம் சுத்தப்படுத்தி சமைத்த உணவை வீணாக்காத பெண்ணிடம் நிரந்தரமாக தங்குகிறாள். லக்ஷ்மி தேவியின் வெறுப்புக்குள்ளாவோர் சமைக்கப்பட்டதை சாப்பிடாமல் அல்லது விநியோகிக்காமல் வைத்திருந்து வீணாக்குபவரை அடியோடு லக்ஷ்மி வெறுக்கிறாள். விடியற்காலையிலும் மாலையிலும் இல்லத்தின் வாயிலில் நீர் தெளித்து கோலமிட்டு விளக்கேற்றப்படும் வீட்டிற்கு அவசியம் வருகிறாள். இந்த இரு வேளைகளிலும் தவறாமல் தினமும் திருவிளக்கு ஏற்றி வைத்து மனமுவந்து தன்னை அழைக்கும் பெண்ணை லக்ஷ்மி ஒரு நாளும் உதாசீனம் செய்ய மாட்டார். அழகிய பெண், கற்புள்ளவள், ஆசாரம் உள்ளவள், எளிமையாக அலங்காரம் செய்து கொள்பவள் ஆகியோர் லக்ஷ்மிக்கு பிரியமானவர்கள். தானியங்கள், தானிய கிடங்குகள், தண்ணீர் குடம், தயிர், தேன், நெய் போன்ற பொருட்களில் திருமகள் வாசம் செய்கிறாள். யானை, அரசன், சிம்மாசனம், தாமரை குளம், எக்காலத்திலும் வற்றாத ஏரிகள், நதிகள், வாகனம், கன்னியர், ஆபரணங்கள், தாமரை முதலியவைகளில் அலைமகள் வசிக்கிறாள். ஹரியின் நாமம் எந்த இல்லத்தில் ஒலிக்கிறதோ அங்கு அவள் கட்டாயம் செல்வாள். விருந்தினரை உபசரிக்கும் குணம், மறை உணர்ந்தோரை மதிக்கும் குணம் கொண்டவர்களிடம் நீங்காது நிலைத்து நிற்கிறாள். எனவே நாமும் மகாலட்சுமியின் அருள் கிடைக்க இந்த பதிவின்படி நாமும் கடைபிடிப்போமாக. நன்றி, வணக்கம்.